ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. மனதை கட்டுப்படுத்துவது என்பது நமது உயர்ந்த நிலையாகும். உலகில் முன்பு நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், எந்த ஒரு மனிதர் தன் மனதை கட்டுப்படுத்தி விடுகிறாரோ அவரால் காற்றை கூட நிறுத்த முடியும். பாபாவும் கூறியிருக்கிறார், நொடியில் முற்றுப்புள்ளி வைப்பதற்கான பயிற்சியை நாம் செய்ய வேண்டும். அப்போது நாம் கடைசி நேரத்தில் கர்மாதீத நிலையை அடைந்து விடுவோம். அதற்காக நாம் நிரந்தரமான பயிற்சியில் ஈடுபடுவோம். நான் சுயராஜ்ய அதிகாரியாவேன், மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். இந்த சுயமரியாதையின் ஆசனத்தில் அமர்ந்து விடுவோம். மேலும் நன்றாக உணர்ந்து பார்ப்போம், நான் மனதிற்கு எஜமானனாவேன். அப்போது மனம் நமது கட்டளைக்கு கீழ்ப்படியும். கடைசியில் இந்த மனதினை சரியான பாதைக்கு நாம் அவசியம் அழைத்து வர வேண்டும். எனவே பயிற்சி செய்வோம். வீணான விஷயங்களின் பக்கம் நம் மனம் ஈடுபடக்கூடாது. பொதுவாக இந்த மனம் வீணானவற்றில் வேகமாக ஓடுகின்றது, அங்கும் இங்கும் அலைந்து திரிகிறது. வீணானவற்றில் ஈடுபாடு, வீணானவற்றை சிந்திப்பதற்கான பழக்கம், மாயத் தோற்றங்கள், இச்சைகள், தேகதாரிகளின் மீது பற்றுதல், உலகாயத பொருட்கள் சாதனங்கள் மீதான கவர்ச்சி, வசதிகளின் எதிர்பார்ப்பு, காம இச்சைகள், இப்படிப்பட்ட பல விஷயங்கள் மனிதரின் மனதை அலைபாயச் செய்கின்றன. விஷ விகாரங்கள் மனிதரின் மனதை மிகவும் அலைக்கழிக்கச் செய்தன. காமம், கோபம், பேராசை, பற்றுதல், அகங்காரம், பொறாமை, வெறுப்பு, பகைமை, இவை அனைத்தும் எத்தனை ஜன்மங்களாக மனதை அலைக்கழித்தன. இவற்றை நாம் விட்டுக்கொண்டே செல்வோம். அதன் மூலம் மனம் ஒருமுகப்பட துவங்கும். மற்றொரு பயிற்சி, எதிர்மறையானவற்றை நேர்மறையானதாக மாற்றுவோம். ஏதோ கவலைப்படுவதற்கான விஷயம் வந்ததென்றால் மனிதர்கள் மிகுந்த சிந்தனைக்கு ஆளாகிறார்கள். என்னவாகும் என்று தெரியவில்லையே, இவ்வாறு நடந்துவிடக்கூடாது, அவ்வாறு நடந்துவிடக்கூடாது என்றெல்லாம் சிந்திக்கிறார்கள். ஆனால் நாம் சதா நினைவு செய்ய வேண்டும், சுயம் பகவான் என்னோடு இருக்கின்றார், எனது உயர்ந்த அதிர்ஷ்டமும் என்னோடு இருக்கின்றது, எனது புண்ணிய கர்மமும் என்னோடு இருக்கின்றது. மேலும் நான் சுயம் மிக உயர்ந்தவனாவேன், எனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இப்படிப்பட்ட எண்ணங்களால் நமது எதிர்மறையான விஷயங்களை நேர்மறையானதாக மாற்றிக்கொண்டே செல்வோம். அதன் மூலம் மனதின் வேகம் குறைய துவங்கும். சத்யுகத்தில் நமது மனதின் வேகமோ எட்டு முதல் பத்து எண்ணங்கள் ஒரு நிமிடத்திற்கு என்ற நிலையில் இருந்தது.
இப்போதே அவ்வாறு இயல்பாக நம் மனதின் வேகம் குறைய துவங்குமானால் நொடியில் முற்றுப்புள்ளி வைப்பது என்பது மிகுந்த சகஜமாகிவிடும். இந்த வேகத்தினை மட்டுப்படுத்துவதற்காக நாம் சில பயிற்சிகளை மேற்கொள்வோம். அதில் முதன்மையானது சுயமரியாதை பயிற்சி, இரண்டாவது அசரீரி பயிற்சி, மூன்றாவது ஆன்மீக பார்வை, நான்காவது ஒரு நல்ல லட்சியத்தை உருவாக்கிக் கொள்வது, ஏதாவது ஒரு உயர்ந்த முயற்சியில் தொடர்ச்சியாக ஈடுபடுவது. இவ்வாறு செய்வோமானால் எதிர்மறையான எண்ணங்கள் குறைந்து கொண்டே செல்லும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் சுயமரியாதை பயிற்சி நடந்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் அனுபவம் செய்திருப்பீர்கள், ஆன்மீக பார்வையை பயிற்சி செய்யும் போது அநேக வீணான எண்ணங்கள் தாமாகவே முடிவடைந்து விடுகின்றன. அவ்வாறே முழு நாளும் இடையிடையே அசரீரி பயிற்சி செய்வோம். ஆத்மா நான் முற்றிலும் தனிப்பட்டவன், மேலும் இந்த உடல் தனிப்பட்டதாகும். அதற்கேற்றாற்போல் எண்ணங்களின் வேகம் குறையத் தொடங்கும். நிரந்தரமாக இவ்வாறு தவத்தின் சாதனையை மேற்கொள்வோம். ஏனென்றால் தவம் செய்யாமல் மனதை கட்டுப்படுத்த இயலாது. மேலும் மனதை கட்டுப்படுத்தாமல் நம்மால் நொடியில் முற்றுப்புள்ளி வைக்க இயலாது. நொடியில் முற்றுப்புள்ளி வைப்பவர்களிடம்தான் அதிகமான அமைதியின் சக்தி இருக்கும். இந்த அமைதி சக்தி வரக்கூடிய காலகட்டத்தில் மிகுந்த உதவி புரியும். இப்போதோ மகா காலனுடைய நேரம் வரப்போகிறது. யார் மிக நன்றாக தவ சாதனை செய்தார்களோ, யார் சுயராஜ்ய அதிகாரிகளாக ஆகிவிட்டார்களோ, அவர்களிடம் எத்தனை சக்திகள் இருக்கின்றன என்பதை அவர்களே உணர்வார்கள். இயற்கை கூட அவர்களது கட்டளையை ஏற்றுக்கொள்ளும். விநாசத்தின் செயல்முறையை கூட தனது விருப்பத்திற்கேற்றால் போல் அவர்களால் மாற்றியமைக்க முடிவதை அவர்களே உணர்வார்கள். எனவே மனதின் வேகத்தை மிதப்படுத்துவோம். மேலும் நொடியில் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு பரந்தாமத்தில் பாபாவின் அருகே நிலைத்து விடுவோம். எனவே இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன், மேலும் சுயராஜ அதிகாரியாவேன். நான் இந்த உடலிலிருந்து தனிப்பட்டவனாவேன். ஆத்மா தனது ஜொலிக்கும் ரூபத்தை பார்த்தபடி பரந்தாமத்தை நோக்கி பறந்து செல்வோம். அங்கே பாபாவின் அதிர்வலைகளுக்குள் அமர்ந்து கொள்வோம். இங்கே பாபாவை தவிர வேறு எனக்கு எதுவும் தென்படவில்லை. இப்படிப்பட்ட பயிற்சிகளால் மனதை நன்றாக கட்டுப்படுத்த முடியும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.